தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கைலை கே கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனும் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மதிவிஷ்ணு சித்தாரியர் மனோனந்த நெய்யதுவே நந்த நந்தன போதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் உங்களுக்கு நல்ல பதிவு பண்ண போகிறேன். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் லைவ் போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாகவே ஒரு நாள் மைசூர் அப்பாயின்மெண்ட்டு, ஒரு நாள் மாண்டி அப்பாயின்மெண்ட்டு போயிருந்தோம். அப்படியே எல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு. 2 நாள் உங்களுக்கு நிறைய இடம் காமிச்சேன். இன்றைக்கி ஆக்சுவலாக சென்னை காத்தலாட்டியும் நடிகை லலிதா குமாரியோட அப்பாயின்மெண்ட்டு ரொம்ப சூப்பரானது. வெயிட் பண்ணாங்க, எனக்காக காரில் வெயிட் பண்ணாங்க. ஓஎம்ஆரில் அவங்களுடைய பெரிய ரிசார்ட் இருக்குது. அப்புறம் அவங்க ரிசார்ட்டை போய் பார்த்தோம். அவங்களுக்கு நம்ம தான் ஒரு சில விஷயங்கள் அண்ணன் சொல்லி தான் நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. என்னுடைய கருத்து யாராக இருந்தாலும் சரி, நான் உண்மையை சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் ஒரு மரணம் இருக்குது, துர்மரணம் இருக்குது. அதாவது துர்மரணங்கிறது ஆண்டு அனுபவித்து 80 வயசு ஆயிடுச்சார், 90 வயசு ஆயிடுச்சார், இயற்கையாக மரணம் அடைகிறது வேறு, துர்மரணங்கிறது வேறு. இந்த துர்மரணம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரே கோவில் தான், ஞாபகம் வச்சுங்க. அதுவும் வியாதி பாதகத்தில் போகிற ரொம்ப சிறப்பு. நான் சொல்கிறது ஏன் சார் அப்படின்னா, நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் அப்படின்னா அதுதான் உங்களை காப்பாற்றும். இது வந்து நான் பரிகாரம்லாம் சொல்லலை. அந்த கோவில் வந்து பரசுராமர் டெம்பிள் திருவனந்தபுரத்தில் வந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குது. அந்த பரசுராமர் டெம்பிள் போயுங்க, வியாதி பாதகத்தில் போய் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் நல்ல விஷயம் நடக்கும். என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும் சார், என் பொண்ணு வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கணும் சார், என் பையன் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் சார், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், பையனுக்கு குழந்தை வேணும், பொண்ணுக்கு குழந்தை வேணும், நல்லா வீடு கட்டணும் சார், நாங்கள் நல்லா வாழ்ந்த குடும்பம் சார் அப்படின்னா நான் பரிகாரம் சொல்லலை. அந்த கோவில் போய் நிச்சயமாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க, மாற்றம் வரும். அதாவது சாப்பாடு போடுங்கன்னு சொல்கிறேன் உங்கள் முன்னோர்களுக்கு. அவங்க அதாவது உங்கள் வீட்டில் குழந்தைகளாக இறந்தவங்க, துர்மரணத்தை இறந்தவங்கள சரி பண்ணாதான் சரியாகும். உண்மையாக சொல்கிறேன். நான் எதில் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, சேலத்தில் என்னுடைய அக்கா இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்க ரொம்ப நாளாக நான் போக சொன்னப்போ போக மாட்டேன்னாங்க. ஆனால் இந்த வியாதி பாதக நாள் போன அடுத்த நாளே மாப்பிள்ளை வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அவளுக்கு. உண்மையாக சொல்கிறேன், என் பேச்சை கேட்கவே இல்லை ரொம்ப நாளாக. ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பெரிய மாற்றம். இதுதான் உண்மை. அப்போ வியாதி பாதக நாள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், 15ஆம் தேதி இருக்குது, 16ஆம் தேதி இருக்குது. நீங்கள் என்றைக்கோ 2 நாளில் ஏதோ ஒரு நாளில் போய் பண்ணுங்கள், நிச்சயமாக மாற்றம் வரும், நல்ல விஷயம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் மங்களூர் வரணுங்கிறவங்க நான் வந்து போகிறேன். யாராவது வரணுன்னா வரலாம். இன்னொரு 3 சீட்டு இடம் இருக்குது. அந்த பஸ்ஸு பெரிய பஸ் எடுத்துருக்கேன், நல்லாயிருக்கும் நிச்சயமாக. வாங்க, ஒரு பெரிய மாற்றம். அதாவது சொல்லக்கூடிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் போகிறது வந்து பார்த்திங்கன்னா மங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் இது ஆக்சுவலாகவே முருகர் கோயில். அதுக்கப்புறம் தர்மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கி சுப்பிரமணியா, அதுக்கப்புறம் ஒரநாடு அன்னபூர்ணி, அப்புறம் சிருங்கேரி சாரதாம்பாள். ரொம்ப அட்டகாசமான கோயில் சிருங்கேரி சாரதாம்பாள்லாம் பார்க்கக்கூடிய கோயில். இந்த ஒரநாடு அன்னபூர்ணி இருக்கியா, செம்ம கோயில், வாய்ப்பே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொல்லூர் மூகாம்பிகை, அப்புறம் முருடேஸ்வரர், அப்புறம் உடுப்பி கிருஷ்ணர் கோயில் போகிறேன். நிச்சயமாக யாராவது வரணுன்னா வாங்க, என் கூட ஜாயினிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க. என் கிளைண்ட்டு வர்றவங்க யாராக இருந்தாலும் வாங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இதுக்கப்புறம் நான் இன்றைக்கி சொல்கிற விஷயந்தான், உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன கையில் சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடமேற்கு அப்படிங்கிற விஷயத்தான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் வடமேற்கு வீட்டுக்கு உள்ள உள்மூலையில் அமைக்காதீங்க. வீட்டுக்குள்ள உள்மூலையில் அமைக்காதீங்க. வெளி மூலையிலையும் வடமேற்கு மேற்கில் அமைக்காதீங்க. வடமேற்கு மேற்கில் அமைக்காதீங்க. நான் வந்து வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு என்ன சார் புதுசாக கான்செப்ட்னு உருவாக்கிட்டே நினைக்காதீங்க. இப்போ வடமேற்கு வடக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதில் கழிவு சம்மந்தப்பட்டதில் வெளியில் நீங்கள் நிச்சயமாக காமன் டாய்லெட் அமைக்கலாம். எப்படின்னா வீட்டு சுவரையும் தந்தை சுவரையும் தாய் சுவரையும் தொடாமல் அமைக்கணும். அதாவது வடமேற்கு வடக்குங்கல வீட்டோட, நல்லா கேட்டுங்க, வீட்டோட வடக்கு சைடில் சுவரை தொடக்கூடாது, தாய் சுவரை தொடக்கூடாது, காம்பவுண்ட் சுவரையும் தொடக்கூடாது, வடக்கோட காம்பவுண்ட் சுவரையும் தொடக்கூடாது, மேற்கில் உள்ள காம்பவுண்ட் சுவரையும் தொடாமல் நீங்கள் 4 பக்கமும் சந்து வச்சாவது கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். வடமேற்கு வடக்கில் வச்சு கட்டலாம், நான் இல்லைன்னு சொல்லலை, நல்லா கேட்டுங்க. வடமேற்கு வடக்கில் வச்சு கட்டலாம். அதுக்கு எவ்வளோ இடம் இருக்குது, டிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத பார்க்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இப்போ இடம் சின்னதாக தான் இருக்குது அப்படின்னா நான் அதில் தான் போய் கட்டுவேன்னு கட்டுறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ நான் கட்டியிருக்கேன் அப்படின்னா என் வீட்டில் காமன் டாய்லெட் கட்டியிருக்கேன். என் வீட்டில் காமன் டாய்லெட் எப்படின்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 25 அடி 30 அடி இடம் இருக்குது. 30 அடி இடத்துல வடமேற்கு வடக்கில் வச்சு டாய்லெட் போட்டிருக்கேன், காமன் டாய்லெட்டு. அது வந்து 4 டாய்லெட் போட்டிருக்கேன்னா ரெண்டையும் அடைச்ச மாதிரி போட்டிருக்கேன். நான் காமன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்காக போட்டிருக்கேன். அப்போ அந்த வடக்கு சைடில் இடம் ஜாஸ்தியாக இருக்கணும்.
இந்த வடமேற்கு மூலையை போய் வெளியில் இருக்கிற காமன் டாய்லெட் போடுறேன்னு சொல்லி படிக்கு கீழே டாய்லெட் போடுறதும், அதுக்கப்புறம் வீட்டையும் காம்பவுண்ட் சுவரையும் சேர்த்து ஒன்றா இணைச்சி போடுறது, அது மிகப்பெரிய தவறு. உங்கள் வீடு கட்டுறப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் இது போன்ற அமைப்பு மிகப்பெரிய தவறை ஏற்படுத்தும். அப்போ நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே வெளியில் போய் காமன் டாய்லெட் போடலாமான்னா போடலாம், செப்டிக் டேங்க் மேலே போடலாம்னா 100% போடலாம், நான் இல்லைன்னே சொல்ல. ஆனால் வீட்டு சுவரை தொடக்கூடாது, காம்பவுண்ட் சுவரை தொடக்கூடாது, தாய் சுவரை தொடக்கூடாது. அதில் என்ன செய்யணும்னா மிக மிக இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னா, அந்த டாய்லெட் போகிறதோட தெற்கு பகுதியில் இடம் கம்மியாகவும் வடக்கு பகுதியில் இடம் அதிகமாக இருக்கணும். இதுதான் அதில் முக்கியமான கான்செப்ட். எந்த கான்செப்ட்னா, வெளியில் காமன் டாய்லெட் போடலாம், அதில் தெற்கு சைடில் இடம் கம்மி. தெற்கில் ஒரு அடி விட்றீங்க அப்படின்னா வடக்கில் 2 அடியாவது இருக்கணும். இருக்கிறதே 4 அடி, அந்த 4 அடியில் 3 எல்லாத்தையும் இடித்து பிடிச்சி கட்டிவிட்டேன் அப்படின்னா தவறு தவறு தான். இப்போ காம்பவுண்டில் வந்து உங்களுடைய டாய்லெட் சுவரை உட்கார வைக்காதீங்க, வீட்டோட மெயின்லேயும் உட்கார வைக்காதீங்க. அப்போ நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுங்க. டாய்லெட் கட்டினாலும் மேலே கட்டினாலும் தெற்கு சைடில் ஒரு அடி, மேற்கு சைடில் கேப் வச்சு வடக்கை விட தெற்கில் வந்து குறைவான இடமும் கிழக்கை விட மேற்கில் குறைவான இடம் வச்சு கட்டி பாருங்க, அதுவும் கரெக்டாக கட்டலாம். சார் நான் படி கீழே போடலாமா சார்னா, வடமேற்கு படிக்கு கீழே நிச்சயமாக டாய்லெட் அமைக்காதீங்க. வெளிப்புறத்தில் எங்கே படி போட்டாலும் படிக்கு கீழே டாய்லெட்டே அமைக்கக்கூடாது. அதுவும் வடமேற்கு தான் டாய்லெட்டே போடலாம். டாய்லெட் போடக்கூடிய ஒரே சிறப்பான பகுதி வடமேற்கு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ என்ன பண்ணுவோன்னா, ஒரு ரூம் போட்டிருப்பாங்க. ஒரு ரூமை போட்டு அந்த ரூமில் வந்து வடமேற்கு மூலையை கட் பண்ணி போடுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. அது அப்போ அந்த மூளை கட் ஆயிடுது. அப்போ அந்த வீடு வந்து சதுர செவ்வங்கிற கான்செப்டே மாறி போயிடும். அப்போ ஒரு வீடு சதுர செவ்வகமாக இருந்தால் தான் குருச்சந்திர யோகம் கிடைக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நம்ம வீடு கட்டும் பொழுது ப்ராப்பராக கட்டுங்க. அப்போ நம்ம டாய்லெட் எங்கே அமைக்கணும், வெளியில் எந்த டாய்லெட் அமைக்கணும், காமன் டாய்லெட் அமைக்கலாமா, செப்டிக் டேங்க் அமைக்கலாம். அங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெற்கை விட வடக்கில் அதிக காலி இடம், மேற்கை விட கிழக்கில் அதிக காலி இடம். ஆனால் நீங்கள் வந்து இடமே இல்லாமல் ஒட்டி தாய் சோறையும் தந்தை சோறையும் ஒன்றா அடித்து போட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கட்டிங்கன்னா அது மிகப்பெரிய தவறாயிரும். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக செய்யுங்க. வடமேற்கு மூலைங்கிறது உங்களை வாழ வைக்கக்கூடிய மூளை. அந்த மூளையை கவனமாக செய்யுங்க. வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்குன்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபுவுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.